Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல தினம் ஒரு இடிமுழக்கம் என்கிற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் எங்களுக்கு. நாங்கள் ஏற்கனவே தினம் ஒரு இடிமுழக்கம் என்கிற மூன்று வீடியோக்களை நாங்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அதை காண தவறாதீர்கள். அதை கண்டு ஆசீர்வாதம் பெறுங்கள். இயேசுவின் நாமத்தில் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஜெப குறிப்புகளையும் இந்த வீடியோவில் நீங்கள் பெற்றுக்கொண்ட அற்புதங்களையும் அல்லது வெளிப்பாடுகளையும் எங்களுக்கு தயவு செய்து கமெண்ட் வாயிலாக தெரியப்படுத்த மறவாதிருங்கள். ஏனென்றால் நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு உற்சாகமுள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களை கிறிஸ்து இயேசுக்குள் தினம் ஒரு இடிமுழக்கம் என்கிற இந்த ஊழியத்தை நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு அது ஏதுவாக இருக்கும். ஆகையால் மறந்து விடாதீர்கள். இந்த நாளும் கூட ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். வாக்கு பண்ணினவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வினில் தொலைந்ததோ. காலங்கள் கடந்ததோ, தாமதம் ஆனதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வினில் தொலைந்ததோ. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு பண்ணினவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடா, வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். தேவன் சொன்ன வாக்கு தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆம் என்றும் இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அதனாலும் கூட தேவனுடைய வாக்கு தத்தங்கள் ஒருபோதும் ஒழியாது என்கிற நல்ல செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு இப்படியாக சொல்றார், வானம் பூமி ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு எழுத்தாயிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாயிலும் ஒழிந்து போகாது என்று உங்களுக்கு மெய்யாகவே சொல்லுகிறேன். பாருங்க, நியாயப்பிரமாணம் என்பது அது கீழ்ப்படாத கீழ்ப்பட்டிராதவர்களுக்கு அல்லது அதுக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு சாபத்தை கொண்டு வரக்கூடியதாக இருந்தது. பவுல் நியாயப்பிரமாணத்தை குறித்து எழுதும்போது அது அடிமைகளாக்குகிறது, அந்த நியாயப்பிரமாணம் மனிதனை அடிமைப்படுத்துகிறது, அடிமையின் சாசனத்துக்குள் கொண்டு போகிறது என்றெல்லாம் வாசிக்கிறோம். கலாத்தியருக்கு பவுல் எழுதும்போதும் கூட மரத்தில் சூ தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து தாமே நமக்காக அவர் என்ன செய்தார்? மரத்தில் தூக்கப்பட்டபடினாலே நியாயப்பிரமாண சாபங்களுக்கு நம்மளை மீட்டு கொண்டார் என்று கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் பவுல் எழுதுகிறார். அப்ப நியாயப்பிரமாணம் அது கீழ்ப்பட்டிராதவர்களுக்கு அது கீழ்ப்ப சாபத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு மனுஷனுக்கு சாபத்தை கொண்டு வரக்கூடியதே அது நிறைவேறாத வரைக்கும், அது அது நிறைவேறி அதில் உள்ள எழுத்தெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு எழுத்தாயிலும் எழுத்து ரூபாயில் ஒளிந்து போகாதானால், அன்பு தேவ பிள்ளைகளே, கிறிஸ்து தாமே ரோமர் பத்து நாளின்படி நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறார். அவர் அந்த நியாயப்பிரமாணத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வந்தார். ஏனென்றால் மோசே ஆதியாகமத்தில் மோசே தொடங்கி மல்கியா வரைக்கும் நியாயப்பிரமாணத்துக்கு எல்லாரும் கீழ்ப்பட்டிருக்க முடியவில்லை. அதை அவர்கள் சாபத்துக்கு கீழாய் கொண்டு போனது. காரணம் என்ன தெரியுமா? நியாயப்பிரமாணத்தில் ஒரு ரூல்ஸ் இருக்கு. யாக்கோபு ரெண்டுல நீங்க வாசிப்பீங்கன்னா, நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளுகிறவன் அதில் உள்ள எல்லாவற்றையும் கை கொள்ள வேண்டும். அதில் ஒன்றில் தவறினால் கூட அவன் எல்லாவற்றையும் தவறினாய் இருக்கிறான். இந்த ஒரு பெரிய விஷயம் யாராலையும் இந்த நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேற்றி முடிக்க முடியாமல் இருந்தது. கிறிஸ்து இயேசுதாமே இந்த நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவராய், கலாத்தியர் நான்காம் அதிகாரத்தின்படி நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவராய் பிறந்து விருத்தசேதனம் செய்யப்பட்டு தன்னுடைய சரீரத்திலே தன்னுடைய வாழ்க்கையில நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி முடித்து அதை சிலுவையின் மேல் ஆணி அடித்தார் என்று கொலோசியர் இரண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க, இதை ஒரு நிறைவேற்றி முடிக்காத வரைக்கும் இந்த நியாயப்பிரமாணத்தை எழுத்தா எழுத்து உறுப்பாயிலும் அது மாறாது என்றால், சாபம் கொடுக்கக்கூடியதே நிறைவேறி முடியாமல் மா ஒழியாது என்றால், ஆண்டு சொன்னார் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலு முப்பத்தைந்துல வாசிக்கும் பொழுது, என்னுடைய வார்த்தைகள் வானமும் ஒளிந்து போனால் என் வார்த்தைகள் ஒளிந்து போகாது என்று சொன்னார் பாருங்க. அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தங்கள், அவர் நமக்கு செய்த நன்மைகள், அவர் நமக்கு சொல்லியிருக்கிற நன்மைகள் ஒன்றாகிலும் நான் சொல்லுகிறேன், சாபம் கொடுக்கக்கூடிய நியாயப்பிரமாணமே நிறைவேற முடியாதுன்னா ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடிய அவருடைய வாக்குத்தத்தங்கள் எப்படி என் வாழ்க்கையில நிறைவேறாமல் முடிவுக்கு வரும்? ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். நிச்சயமாய் அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறித்தான் ஆக வேண்டும். அதை யாராலும் மாற்ற முடியாது. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லி நான் ஜெப முடிக்க விரும்புகிறேன். நீங்க பாருங்க, சாத்ராக் ஆபேத் நேக்கோவை சாத்ராக் ஆபேத் நேக்கோவை கர்த்தர் அக்கினிலிருந்து காப்பாற்றினார். ஆனால் திரும்ப அவங்க மரிச்சு போனாங்க. தானியேலை சிங்கத்தின் கெபிலிருந்து காப்பாற்றின திரும்ப அவன் மரித்து போனான். யவீரின் மகளை காப்பாற்றி திரும்ப அவன் மரித்து போனான். லாசரு உயிரோடு எழுப்பின திரும்ப அவன் மரித்து போனான். நாயினூர் விதவை மகனை உயிரோடு எழுப்ப திரும்ப அவன் மரித்து போனான்.
இப்படி திரும்ப அவர் மரித்து போவது போ போயிட்டாங்களே, பிறகு ஏன் அவர் எழுப்பணும்? எழுப்பி அவர் மரித்து போவதற்கு மரித்தே போயிருக்கலாமேன்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லட்டா, ஆண்டுடைய வாக்கு தத்தங்களை உங்களுக்கு அவர் சொல்லி இருப்பாரானால் அந்த வாக்கு தத்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் அளவுக்கும் நீங்கள் மரிக்க மாட்டீர்கள். அவருடைய திட்டங்கள் உங்கள் வாழ்க்கை நிறைவேறும் வரைக்கும் நீங்கள் மரணத்தை காண மாட்டீர்கள். ஒருவேளை கண்டாலும் கூட நான் விசுவாசிக்கிற வார்த்தையின்படி அவர் திரும்ப உங்களை எழுப்பி அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற நீங்கள் கண்ட பிறகு மறுபடியும் நித்திரைக்கு செல்ல உங்களை அனுமதிப்பார். ஏனென்றால் அவர் சொன்னார், சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றுல வாசிக்கிறோம் இப்படியாக, கடைசி வசனம், நீடித்த நாட்களாய் திருப்தியாக்கி என் ரட்சிப்பை உனக்கு காண்பிப்பேன். ஆண்டுடைய ஆசையே தம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் தன்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கை நிறைவேறி அவர்கள் நன்றாயிருந்து இந்த ஜீவியத்தை விட்டு கடந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக வேண்டும். ஆகவே அன்பு தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாமல் இருங்கள். காலம் தாமதித்தாலும் வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஆபிரகாம் வாழ்க்கையில காலம் தாமதித்தது, ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேறினது. இன்னைக்கு தாமதித்தாலும் காத்திருங்க, உங்களுக்கான வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும். ஏனென்றால் அது ஒழியாது. அவர் சொன்ன வார்த்தை வானமும் ஒளிஞ்சு போலாங்க, உங்களுக்கு சொன்ன ஆண்டு சொன்ன வாக்குத்தத்தம் ஒழியாது. அது ஒழியாத வரை, அது நிறைவேறாத வரைக்கும் நீங்க மரிக்க மாட்டீங்க. உங்களை மரணத்தில் தள்ளி வைப்பார், அல்லது மரணித்தாலும் திரும்ப எழுப்பி உங்கள் வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு நிறைவேற்றி பிறகு நித்திரைக்கு உங்களை அனுப்புவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.